அழியும் நிலையில் உள்ள பறவை இனம்? ஆப்ஷன் ஏ புறா, ஆப்ஷன் பி மயில், ஆப்ஷன் சி வாத்து, ஆப்ஷன் டி காட்டுக்கோழி. Your time starts now. The correct answer option D காட்டுக்கோழி. ஆசிய சிங்கம் எந்த தேசிய பூங்காவில் உள்ளது? Option A Bandipur, option B Vandalur, option C Gir, option D Manas. Your time starts now. The correct answer option A Bandipur. யானைகளின் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? Option A Assam, option B Uttar Pradesh, option C Patna, option D Bihar. Your time starts now. The correct answer option A Assam. கழிவுநீர் குட்டைகளில் ஓரங்களில் வளர சிறந்த தாவரம்? ஆப்ஷன் ஏ பனைமரம், ஆப்ஷன் பி வாழை மரம், ஆப்ஷன் சி தைல மரம், ஆப்ஷன் டி தென்னை மரம். Your time starts now. The correct answer option C தைல மரம். பெண்களுக்கும் வரும் விந்து, அதை ஆண்கள் குடிக்கலாமா? ஆப்ஷன் ஏ குடிக்கலாம், ஆப்ஷன் பி குடிக்கக்கூடாது, ஆப்ஷன் சி அதிகமாக குடிக்கலாம், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். Your time starts now. The correct answer option C அதிகமாக குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்.